கூட நூஹ் அலைஹிஸ்ஸலாம் பொறுமை காத்து கண்ணியமாக, என் சமுதாயத்து மக்களே, என்னிடம் எந்த வழிகேடும் இல்லை. நான் அகிலத்தாருடைய அதிபதியின் தூதனாக இருக்கிறேன். என் இறைவனின் தூது செய்திகளைத்தான் உங்களுக்கு நான் எடுத்துரைக்கிறேன். உங்கள் நலன் நாடுபவனாகவும் இருக்கிறேன். மேலும் நீங்கள் அறியாதவற்றையெல்லாம் அல்லாஹ்விடம் இருந்து நான் அறிகிறேன் என்று அழகிய முறையில் பதிலளித்தார்கள். இவ்வளவு நீண்ட நெடிய காலம் ஏகத்துவ கொள்கையை எடுத்துரைத்தும் மக்களின் உள்ளம் விலகவில்லையே என்று நூஹ் அலைஹிஸ்ஸலாம் மனமுடைந்தார்கள். ஆயினும் ஊக்கம் குறையவில்லை. கவலைப்பட்டு கவலைப்பட்டே அவர்களின் இதயம் கனத்தாலும் அவர்கள் அல்லாஹ் மீதான நம்பிக்கையை கைவிட்டு விடவில்லை. ஒரு நாள் அல்லாஹ்விடம் இருந்து ஒரு அறிவிப்பு வந்தது. நூஹே, இப்பொழுது நம்பிக்கை கொண்டவர்களைத் தவிர இனி யாரும் நம்பிக்கை கொள்ளப் போவதில்லை. அப்பொழுதுதான் நூஹ் நபி அவர்கள் அந்த நிராகரிப்பாளர்களை தண்டிக்க வேண்டுமென அல்லாஹ்விடம் பிரார்த்தனை செய்தார்கள். உங்களுடைய கருத்துக்கள் வரவேற்கப்படுகின்றன. உங்களுடைய ஆதரவு தான் எங்களுக்கு உத்வேகம் அளிக்கிறது. மேலும் வரலாற்றை தெரிந்து கொள்ள சப்ஸ்கிரைப் செய்து எங்களை பின்தொடருங்கள்.